மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்வது தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநில நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் சூழ்ச்சியை கொண்டது என்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மற்றும் 2026ஆம் ஆண்டிற்கு பிறகு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு ஆகியவற்றை கைவிட வலியுறுத்தி இரண்டு அரசினர் தனி தீர்மானங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தார். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று தெரிவித்தார். உள்ளாட்சி அமைப்புகள், சட்டமன்றங்கள் மற்றும் நாடாளுமன்றம் ஆகியவற்றுக்கு ஒரே தேர்தல் நடத்துவது நடைமுறை சாத்தியமற்றது என்றும் இது அதிகார பரவலாக்கல் கருத்தியலுக்கு எதிரானது என்றும் முதலமைச்சர் கூறினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் மாநில அரசுகளின் உரிமைகள் பறிப்பதாகவும் கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின், இது அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள சுதந்திரமான நேர்மையான தேர்தலுக்கு முற்றிலும் எதிரானது என்றும் குறிப்பிட்டார். 2026ஆம் ஆண்டிற்கு பிறகு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்யும் திட்டம் தென் மாநிலங்களின், குறிப்பாக தமிழ்நாட்டின் மக்கள் பிரதிநிதிகள் எண்ணிக்கையை குறைக்கும் சதியை உள்ளடக்கியது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். இது மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தமிழ்நாட்டிற்கு தண்டனையாக அமைந்துவிடும் என்று தெரிவித்த முதலமைச்சர், தொகுதி மறுசீரமைப்பு என்பது தென் மாநிலங்களின் மீது தொங்கும் கத்தியாக உள்ளது என்றும் தெரிவித்தார். தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களின் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் பேராபத்தும் சூழ்ச்சியும் கொண்ட தொகுதி மறுசீரமைப்பு திட்டத்தை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறினார்.
நாட்டையும் நாட்டு மக்களையும் அச்சத்திலும் பதற்றத்திலும் வைக்கும் இரண்டு மிக முக்கியமான பிரச்சனைகள் குறித்து இந்த மாமன்றத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றியாக வேண்டிய நெருக்கடியான அரசியல் சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற மிக மோசமான எதேச்சதிகார எண்ணமாகும். இதனை நாம் கடுமையாக எதிர்த்தாக வேண்டும். இரண்டு, மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரால் தமிழ்நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை குறைக்க நினைக்கும் சதி, இதனை முறியடித்தாக வேண்டும். மாநில உரிமைகள், கூட்டாட்சி தத்துவம், அனைவருக்கும் சம வாய்ப்பு ஆகியவற்றை வழங்கும் அரசியல் சட்டத்தை சிதைக்கவோ உருமாற்றமோ விரைவில் மக்களால் நிராகரிக்கப்பட உள்ள நாடாளுமன்ற மெஜாரிட்டி உள்ளோரின் சுயநலத்திற்கு யாரும் பலியாகிவிடக்கூடாது. எனவே நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சிகள், பஞ்சாயத்து ஆகியவற்றுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறையை மிக கடுமையாக எதிர்த்தாக வேண்டும். ஏற்கனவே உள்ள தொகுதிகளின் எல்லைகள் மறுசீரமைக்கப்படுகின்றன. எல்லை நிர்ணய சட்டத்தின்படி இவை செய்யப்படுகிறது. இந்த சட்டத்தின்படி எல்லை நிர்ணய ஆணையத்தை டீலிமிட்டேஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒன்றிய அரசு அமைத்து வருகிறது. இதுவரை 1952, 1962, 1972 மற்றும் 2002 ஆகிய ஆண்டுகளில் எல்லை நிர்ணய ஆணையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் 1976ஆம் ஆண்டு வரை ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகும் மக்களவை, மாநிலங்களவை மற்றும் சட்டமன்றம், பேரவை இடங்கள் மறுநிர்ணயம் செய்யப்பட்டு வந்தன. இவ்வாறு மறுநிர்ணயம் செய்யும் போது மக்கள் தொகையின் அடிப்படையில் மக்களவை, மாநிலங்களவை மற்றும் சட்டமன்ற பேரவையின் இடங்கள் குறைக்கப்படுகிறது. அதாவது மக்கள் தொகை கட்டுப்பாடு என்னும் கொள்கையை தீவிரமாக செயல்படுத்தி மக்கள் தொகையை குறைத்து கொள்ள மாநிலங்களுக்கு தரப்படும் தண்டனையாக அமைந்துள்ளது.